அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Anfas Farook, அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். இன்று நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், முறையான ஒழுங்குமுறையான நியாமனங்கள் இல்லாமல், முறையான ஒழுங்குமுறைகள் இன்றி இலங்கையில் பாவிக்கப்படுகின்ற சட்டவிரோதமான முறையில் பயன்பாட்டில் இருக்கின்ற அழகுக்கலை சிகிச்சை நிலையங்கள், அழகுக்கலை சிகிச்சைகள், அதே போன்று அழகுக்கலை தொடர்பாக பாவிக்கப்படுகின்ற பூச்சுக்கள், கிரீம் வகைகள் காரணமாக இந்த நாட்டு மக்கள் எதிர்நோக்குகின்ற சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாக நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டின் மூலம் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். எனவே இதன் கட்டுப்பாட்டுக்கு இந்த சட்டவிரோதமாக இந்த அழகுக்கலை சிகிச்சை நிலையங்கள் நடாத்தி செல்கின்றமை, அழகுக்கலை சிகிச்சை பூச்சுக்கள், கிரீம் வகைகள் பாவிக்கப்படுகின்றமை தொடர்பாக சட்ட ரீதியாக முகாமைத்துவம் செய்வதற்காக ஒரு தெளிவான சட்டம் காணப்படாமை தொடர்பாகவும் நாங்கள் எங்களுடைய இந்த ஊடக மாநாட்டின் மூலமாக நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். எனவே ஒரு தனிநபரின் உடல் உள ஆரோக்கியத்தை பேணுவதற்காக அவருடைய ஒரு வெளித்தோற்றம் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் அனைவரும் உடல் ரீதியாக உள ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு தங்களுடைய வெளித்தோற்றத்தையும் நல்ல முறையில் வைத்திருப்பது மிக அவசியமாக இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக தற்காலத்தில் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய வெளித்தோற்றத்தின் அழகை அதிகரிப்பதாக கூறி தோலின் வெண்மை நிறம்தான் அழகுக்கான காரணம் என்பதாக தங்களுடைய தோலின் வெண்மை நிறத்தை அதிகரிப்பதற்காக பல்வேறு தரப்பட்ட பூச்சுக்களையும் கிரீம் வகைகளையும் பாவிப்பதற்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இள வயது வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி இவ்வாறான பூச்சுக்களையும் கிரீம் வகைகளையும் பாவிப்பதன் காரணமாக பாரியதொரு சுகாதார சிக்கல்களை எதிர்நோக்கி காணப்படுகின்றனர். இவ்வாறு மக்கள் மத்தியில் இது தொடர்பாக, வெண்மை நிறம் தொடர்பாக, இந்த அழகுக்கலை தொடர்பாக காணப்படுகின்ற இந்த கவர்ச்சி காரணமாக நாளுக்கு நாள் இவ்வாறான சட்டவிரோதமான அழகுக்கலை சிகிச்சை நிலையங்களாக இருக்கலாம், சட்டவிரோதமான முறையில் தயாரிக்கப்படுகின்ற வீட்டில் ஒரு சிறிய அளவில் தயாரிக்கப்படுகின்ற சட்டவிரோதமான முறையில் தயாரிக்கப்படுகின்ற பூச்சுக்கள், கிரீம் வகைகளாக இருக்கலாம், நாளுக்கு நாள் அதிகரித்து சென்று கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையினை நாங்கள் இலங்கையில் நாங்கள் அவதானிக்கின்றோம். நீங்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக இதனை பார்ப்போம் என்று சொன்னால் டிக்டாக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், மற்றும் முகப்புத்தகமாக ஃபேஸ்புக்காக இருக்கலாம். அனைத்தினூடாகவும் இவ்வாறான விளம்பரங்கள் மூலமாக இளைஞர்கள், இளைய சமுதாயத்தினர் இவ்வாறான சட்டவிரோதமான அழகுக்களை பூச்சுக்களின் மீது ஆர்வம் கொண்டு அதற்கு அடிமைப்பட்டு தங்களுடைய வெண்மை நிறத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பெருமளவான இளைய சமுதாயத்தினரும் இதற்கு தள்ளப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இவ்வாறான அழகுக்கலை சார்ந்த விடயங்கள் மருத்துவ விஞ்ஞானத்திற்கு உட்பட்டதாக இந்த துறையில் தேர்ச்சி பெற்றவர்களின் பரிந்துரைக்கு அமைய இந்த பொருட்கள் தயாரிக்கப்பட வேண்டிய தர நிர்ணயத்துக்கு உட்பட்டதாக இந்த பொருட்கள் தயாரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த அழகுக்கலை சாதனங்கள், அழகுக்கலை பொருட்களினால் கிடைக்கப்படுகின்ற நன்மைகளை பொதுமக்கள் அடையக்கூடியதாக இருக்கும். ஆனால் இலங்கையில் தற்போது காணப்படுகின்ற நிலை அண்மைய காலமாக பெரும் எண்ணிக்கையிலான இவ்வாறான சட்டவிரோதமான முறையில் தயாரிக்கப்படுகின்ற பூச்சிக்கள், கிரீம் வகைகள் காரணமாக பெரும் பாதிப்புகளை இந்த இலங்கை நாட்டு மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்றனர். இதில் காணப்படுகின்ற இன்கிரீடியன்ஸ், அதாவது இதில் பயன்படுத்தப்படுகின்ற பதார்த்தங்கள் கூட அனுமதிக்கப்பட்ட அளவினை விட மிகவும் பெரிய அளவில் அதிகரித்த பெருமானத்தில் அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இவ்வாறான பூச்சுக்களில், இவ்வாறான கிரீம் வகைகளில் ஸ்டீராய்டு என்கின்ற வகை ஒருபோதும் காணப்பட முடியாத நிலையில் இருக்கின்ற நிலையில் இந்த பூச்சுக்களில், கிரீம் வகைகளில் பெரும் எண்ணிக்கையிலான ஸ்டீராய்டு வகைகளும் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதே போன்றுதான் பார உலோகங்களான ரசம் போன்றவை பெரும் எண்ணிக்கையிலான அளவில் பயன்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக பாரிய சுகாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். உதாரணமாக இவ்வாறான சர்வதேச தரத்தில், சர்வதேச ரீதியிலாக இவ்வாறான கிரீம் வகைகளில் 1 கிலோகிராம் கிரீமில் 1 மில்லிகிராமையும் விட குறைவான அளவிலேயே இந்த ரசங்கள் பயன்படுத்தப்பட அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இலங்கையில் காணப்படுகின்ற இந்த பதார்த்தங்கள், இந்த கிரீம் வகைகளில் ஒரு கிலோகிராம் கிரீம் வகையில் 66,000, 58,000 என பெரும் எண்ணிக்கையிலான அளவில் இந்த ரசத்தின் பெருமானம் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இவ்வாறான பிரச்சினைகள் காரணமாக தோல் ரீதியான தோல் புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கு கூட பல்வேறு விதமான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே இந்த சட்டவிரோதமான முறையில் சட்டத்திற்கு உட்பட்டதாக இந்த பதார்த்தங்களை அனுமதி எடுத்து இலங்கை தேசிய மருந்துகள் ஒழுங்காக்கல் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்ற கிரீம் வகைகள், இந்த அழகு சாதன பொருட்களும் காணப்படுகின்ற நிலைமையில் பெரும் எண்ணிக்கையிலான இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் தயாரிக்கப்பட்டு எந்த விதமான தர நிர்ணயமும் இல்லாமல் இவ்வாறு எங்களுடைய சந்தைகளில் இலகுவாக வெண்மை நிறத்துக்காக வேண்டி சந்தைப்படுத்தப்பட்டு இலகுவில் கிடைக்கக்கூடிய பெரும் எண்ணிக்கையிலான கிரீம் வகைகள் காணப்படுகின்றன. எனவே இவற்றுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு கூட இலங்கையில் ஒரு முறையான சட்டம் காணப்படாதன் காரணமாக மிக வேகமாக இலங்கையில் இந்த அழகுக்கலை நிலையங்கள், அதே போன்று அழகுக்கலைக்காக பயன்படுத்தப்படுகின்ற இந்த கிரீம் வகைகள், பூச்சிகள் போன்றன மக்கள் மயப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாக பெரும் எண்ணிக்கையிலான இளவயது முதல் வயது வேறுபாடின்றி அனைவரும் பாதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே மக்கள் இது தொடர்பாக ஒரு தெளிவுடன் இருக்க வேண்டும். இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட பூச்சி வகைகள், பதிவு செய்யப்பட்ட கிரீம் வகைகள் தொடர்பான ஒரு லிஸ்ட் NMRA வெப்சைட்டில், அதாவது தேசிய மருந்து ஒழுங்காக்கல் ஆணைக்குழுவின் வெப்சைட்டில் காணப்படுகின்றது. இணையத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தெந்த மருந்து வகைகள், எந்தெந்த கிரீம் வகைகள் இவ்வாறு அனுமதி பெறப்பட்டிருக்கின்றது என்ற தொடர்பான விவரங்களை அறிந்து கொண்டுதான் நீங்கள் இந்த பூச்சிகளை பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இந்த சமூக வலைத்தளங்களில் காணப்படுகின்ற எல்லா விதமான பூச்சிகளையும் பயன்படுத்துவதன் காரணமாக குறுகிய கால மட்டுமல்லாமல் நீண்ட கால சுகாதார பிரச்சனைகளையும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அண்மைய காலமாக பார்த்தோம் என்று சொன்னால் தோல் புற்றுநோய் கூட கடந்த 1980 காலங்களில் இருந்ததை விட 3 மடங்கினை விட அதிகமாகவும் இந்த தோல் புற்றுநோய்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. அதே போன்று தோல் சம்பந்தமான பல்வேறுபட்ட நோய்கள் காரணமாகவும் எங்களுடைய வைத்தியசாலைகளுக்கும் இந்த நோயாளிகள் அனுமதி பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நாட்டு மக்கள் அழகு என்பது வெளித்தோற்றத்தை அழகாக வைத்திருக்க முடியும். ஆனால் வெண்மை நிறத்துக்காக வேண்டி உங்களுடைய தோள்களை பழுதாக்கி இவ்வாறான தேவையில்லாத நோய்களை பெற்றுக் கொள்வதற்காக இந்த சட்ட விரோதமான முறையில் தயாரிக்கப்படுகின்ற இந்த பூச்சிகளையும் கிரீம் வகைகளையும் பயன்படுத்த வேண்டாம் என நாங்கள் பொதுமக்களை வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் இந்த நிலையை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக வேண்டி அரசாங்கமும் இது தொடர்பான ஒரு முறையான சட்டங்களை இந்த அழகு சாதன பொருட்கள், அழகுக்கலை தொடர்பான இந்த பயன்படுத்தப்படுகின்ற உபகரணங்களாக இருக்கலாம், பூச்சிக்கள், கிரீம் வகைகளாக இருக்கலாம், இது தொடர்பான ஒரு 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 உறுதியான சட்டம் விரைவில் வர வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் எங்களுடைய இளைய சமுதாயத்தினர் பல்வேறு நோய்களுக்கு உள்ளான, பல்வேறு புற்றுநோய்களுக்கு உள்ளான ஒரு இளைய சமுதாயத்தினராகத்தான் வருவார்கள். எனவே இதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இது தொடர்பாக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி.